கடந்த ஒரு 6 நாட்களுக்கு முன்னர் பாஜகவினுடைய தேசிய செயற்குழு கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த தேசிய செயற்குழு ஒரு முதன்மையான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது. குறிப்பாக அயோத்தியிலே ராமருடைய குழந்தை ராமருடைய சிலையை நிறுவி அங்கே பாபர் மசூதியை இடித்து கோயிலை கட்டிய மோடிக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு, நாம் ராமராஜ்யத்திலே இந்த 1000 ஆண்டுகள் இந்த நிகழ்வானது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, ஒரு வீச்சை உருவாக்கும் என்ற தீர்மானத்தை பாஜகவுடைய தேசிய செயற்குழு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது. ஆக ஒரு கட்டுக்கதையை அல்லது மக்களிடையே இருக்கக்கூடிய புனைவுகளை ஒரு நிகழ்கால வரலாறாக மாற்றி அதனை மக்களை பிளவுபடுத்துவதற்கும் சமூகத்தை பிளவுபடுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர்களுடைய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்கள் அவர்கள் வரலாற்றின் மீது ஒரு தீர்க்கமான தாக்கத்தை செலுத்துவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த முதல் ஆட்சியிலே இந்திய வரலாற்று எழுதியலை தீர்மானிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இடதுசாரி வரலாற்று ஆய்வாளர்கள் செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருந்த Indian Council of History and Research அந்த ஆய்வு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இடதுசாரி ஆய்வாளர்களை முற்றிலுமாக வெளியேற்றுவது, அதனை முழு வலதுசாரிகள் கொண்ட, அதுவும் இந்துத்துவ கருத்தியலாளர்களை கொண்ட ஆய்வாளர்களை பணியில் அமர்த்துவது என்ற வேலையை கடந்த முதல் ஆட்சியிலே அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பாடத்திட்டங்களிலே ராமாயண, இதிகாச, மகாபாரதம் உள்ளிட்ட புராண கதைகளை நம்புகின்ற வரலாறாக மாற்றுகிற திசைவெளியிலே அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய நடந்த நிகழ்வா அது நடக்கவில்லையா என்பது அது ஒரு கருத்தாக இருந்த ஒரு கதை, ராமகதை.
அந்த ராம கதையை ஒரு இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 16, 17ஆம் நூற்றாண்டிலே ராமசரிதா மனாசை எழுதிய அவருடைய அந்த ராமசரிதா மனாஸுக்கு பிறகுதான் அது ஒரு பெரும்பான்மையான மக்கள் வழக்காக வட இந்தியாவிலே மாறிய ஒரு புராணத்தை ஒரு நவீன ஜனநாயக ஆட்சி வடிவத்தில் நாம் அன்னைக்கு சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்றம், வாக்குரிமை என்ற ஒரு ஜனநாயக ஆட்சி வடிவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜனநாயக ஆட்சி வடிவத்தை ஒரு பிற்போக்கு மன்னராட்சி காலத்தினுடைய சமூக அமைப்பாக மாற்றக்கூடிய ஒரு பட்டாபிஷேகம். மன்னராட்சி காலத்தில் பார்த்துருப்போம், மன்னருக்கு பட்டாபிஷேகத்தை நடத்துவார்கள். அதுவும் குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றிலே சமயமும் அரசும் ஒன்றோடு ஒன்று பிணைந்த வரலாறாக மன்னராட்சி காலத்தில் இருந்தது. ஆட்சியாளர்கள் மண்ணுலக வேந்தர்களாகவும் வானத்திலிருந்து இருக்கக்கூடிய விண்ணுலக கடவுளுக்கினுடைய பிரதிநிதிகளாகவும் பிரதித்துவப்படுத்தக்கூடிய வரலாறு தான் இந்திய துணைக்கண்டத்தினுடைய மத்திய கால வரலாறுன்னு நம்ம பார்த்தோம்னா, அது எந்த மன்னர்களாக இருக்கட்டும், குஷானர்களாக இருக்கட்டும், குப்தர்களாக இருக்கட்டும், மௌரியர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும், பாண்டியர்களாக இருக்கட்டும், பல்லவர்களாக இருக்கட்டும், இப்படி இந்த வரலாறு என்பது இன்னும் குறிப்பாக சொன்னால் பார்ப்பனியமும் அரசும் ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாத ஒரு சமூக நிகழ்வாகத்தான் இந்த மத்திய கால வரலாறு என்று சொல்லக்கூடிய இந்திய வரலாறு நிகழ்கால உண்மையாக இருக்கிறது. அப்படியான ஒரு மத்திய கால நிகழ்வை நவீன ஜனநாயக குடியரசு வாழ்க்கையிலே அதனை மீட்டு உருவாக்குவதற்கான ஒரு செயல்பாட்டை நரேந்திர மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. முன்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே அது இது நடக்குமா, ராமர் கோயில் கட்டுறதுனா நம்ம நடக்குமான்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். சும்மா அவங்க பாஜகக்காரங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ராமராஜ்யம் என்று காந்தி காலத்திலிருந்து முழங்கப்பட்டிருந்தாலும் இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு பொருந்துமா என்று நாம் நினைத்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே இதெல்லாம் நடைமுறை மெய்மையாக மாற்றக்கூடிய ஒரு செயலை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் நிகழ்த்திய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக அவர்கள் வரலாற்றை பாசிசமயமாக்குவது மூலமாக சமூகத்தை பாசிசமயமாக்குவது என்ற ஒரு வேலை திட்டத்திலே மிக தெளிவாக இறங்கியிருக்கிறார்கள். அதற்கு தொல்லியல் வரலாற்றை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ராமாயண கதையை அயோத்தியிலே அந்த பாபர் மசூதிக்கு முன்னர் இந்து கோயிலை இடித்து தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்ற ஒரு கட்டுக்கதையை மெய்மையாக்குவதற்கு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தொல்லியல் ஆய்வாளர்களை வைத்து இந்த பிபி லால்னு ஒருத்தர், அவர் தான் முத முத என்னன்னா அதுக்கு கீழே கோயில் இருந்துச்சுன்னு ஒரு கட்டுக்கதையை முத முத தொல்லியல் ஆய்வாக முன்வைத்தார். பின்னாடி TN ஜா போன்ற RS Sharma போன்ற ஆய்வாளர் குழுவெல்லாம் அதை ஆய்வு பண்ணாங்க. அங்கே பௌத்த விகாரை இருந்ததுக்கான தூண் இருந்ததுக்கான சான்றுகள் இருந்ததுன்னு வேணும்னா சொல்லலாமே ஒழிய அங்கே இந்து கோயில் இருந்ததுக்கான எந்த வரலாற்று சான்றுகளும் தடயங்களும் இருந்ததாக அப்படியான சான்றுகள் எங்களுக்கு கிடைக்கலன்றது அவங்களும் ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த ஆய்வறிக்கை நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு வலதுசாரிகள் கொடுத்த ஆய்வறிக்கை அடிப்படையில் ஒரு ராமர் கோயில் கட்டுக்கதை மெய்மையாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் பாபர் மசூதி இடித்து அயோத்தியில ராமர் கோயிலை கட்டிய பிறகு இன்றைய அவர்கள் ஒவ்வொரு கோயிலாக இப்போ வலம் வர தொடங்கி விட்டார்கள். இந்த இங்கே நம்ம ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா கீழக்கரையில் ஒரு கோயிலில் வந்து ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு இடத்துல வந்து என்னென்னா அங்கே வந்து கோயிலாக இருந்ததை அதை இஸ்லாமிய வழிபாட்டு தலமாக மாற்றிட்டாங்க. காசியில் மதுராவில் பார்த்தீங்கன்னா அந்த ஞானவாபி அதற்குள்ளே இந்து கோயிலை தேடுவதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கு நீதிமன்றமும் அவர்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த நாட்டிலே வழிபாட்டு தலங்கள் தொடர்பான ஒரு சட்டம் இருக்கிறது. 1900 வழிபாட்டு தல சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1947 ஆகஸ்ட் 15க்கு பிறகு அதற்கு முன்னர் அந்த வழிபாட்டிடம் யாருடைய கையிலே அது என்ன வழிபாட்டு தலமாக இருக்கிறதோ அதை தான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று 1991 வழிபாட்டு தல சட்டங்கள் 49 இயற்றப்பட்ட சட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டம் நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை நடைமுறையிலே நீதிமன்ற அமைப்புகளை, ஆட்சித்துறை அமைப்புகளை வைத்து காலாவதியாக்கக்கூடிய செயலை ஒன்றிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு திட்டவட்டமான ஒரு வரலாற்றை உருவாக்குவதற்கான, ஒரு இந்து ராஷ்டிராவுக்கான ஒரு வரலாற்று திட்டத்தை உருவாக்குவதற்கான கடுமையான முயற்சியிலே இறங்கி இருக்கிறார்கள். அப்போ இப்படியான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இது போன்ற சமூக நோக்கிலே ஆய்வு செய்த வரலாற்றியலாளர்களை நினைவுபடுத்துவதன் மூலமாக ஒரு சமூக அடிப்படையிலான வரலாறு எழுதப்பட வேண்டிய தேவை, அது தொடர்பான உரையாடல் நகர்த்தப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதற்காக தான் இந்த கூட்டத்தை நாம் தொடங்கினோம். இன்றைக்கு நாம் இந்திய வரலாறு என்று சொல்லும் பொழுது உண்மையிலே இந்திய வரலாற்றை எழுத துவங்கியவர்கள் ஒரு நவீன வடிவத்தில் எழுத தொடங்கிய காலனி ஆட்சியாளர்கள் தான். காலனி ஆட்சியாளர்களை பொறுத்தளவில், அதுவும் குறிப்பாக கீழைத்தேய ஆய்வாளர்கள் இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றை எழுதும் பொழுது அவர்களை பொறுத்தளவிலே இந்த துணைக்கண்டம்ன்றது ஒரு அநாகரிக மக்களுடைய சமூக வரலாறு தான் இவங்களுடைய வரலாறு, இவங்களுக்குன்னு சொந்த வரலாறு கிடையாது அப்படி என்பதுதான் அவர்களுடைய பெரும்பான்மையோருடைய கருத்து. அதில் குறிப்பான சிலர் இங்கே இருக்கக்கூடிய வேத இலக்கியங்களை, வேத வரலாற்றை தங்களுடைய மூதாதைய ஆரிய மேலாதிக்க வரலாற்றோடு இணைத்து பார்க்கக்கூடிய வரலாற்று எழுதியல் முறைதான் இந்திய வரலாற்று ஆய்வாக காலனி ஆட்சியாளர்களால் முன்வைக்கப்பட்டது. அதே விடுதலை போராட்ட காலகட்டத்திலே தேசிய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ற ஒரு தரப்பு நிகழ்ச்சிகளுக்கு வந்தது. அந்த தரப்பு என்ன செய்தது என்றால், காலனிய வரலாற்றுக்கு எதிரான ஒரு வரலாற்றை கட்டமைக்கிறோம் என்ற பெயரிலே பழமைவாதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு வரலாற்று எழுதியலை அவர்கள் முன்வைத்தார்கள். அதுவும் ஒரு நூறாண்டுகளே வரலாறு கொண்ட, நூறாண்டுகள் கூட கிடையாது, 1947 50களில் ஜனவரி 26 இந்திய அரசியல் சட்டம் வந்த பிற்பாடு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியம்ன்ற அமைப்பு ஒரு நிறுவனமயமான ஒரு அமைப்பாக மாறியது. அதுக்கு முன்னாடி இந்தியான்ற ஒரு நாடோ அதற்கான வரலாறோ அப்படின்னு ஒன்று கிடையாது. இந்த தேசிய வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இப்போது இருக்கக்கூடிய இந்த இந்திய கட்டமைப்பு என்பதற்கு ஒரு 3000 ஆண்டு கால பழமையை உருவாக்குவதற்கான தேடுதலில் அவர்கள் அப்படியான ஒரு வரலாற்று ஆய்வை செய்ய முன்வந்தார்கள். இதிலிருந்து முற்றிலுமாக முறித்து கொண்டு மார்க்சிய ஆய்வாளர்கள் ஒரு சமூக நோக்கிலான ஒரு வரலாற்று ஆய்வை உண்மையிலே முன்னெடுத்தார்கள். ஆனாலும் கூட அவர்களும் பல்வேறு குறைகளை கொண்டிருந்தார்கள். பல்வேறு குறைகளை கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறை அவர்களும் ஒரு ஏக இந்திய வரலாற்று சட்டகம் என்ற சட்டகத்தினூடாகத்தான் இந்த வரலாற்றை அது நீங்கள் பெயர் போன கோசம்பியாக இருக்கலாம், ஆர்.எஸ். சர்மாவாக இருக்கலாம், இன்னும் மார்க்சிய இடதுசாரி வரலாற்று ஆய்வாளர்களாக இருக்கலாம், இவர்கள் எல்லோருமே இந்த பாதிப்பு உள்ளானவர்களாக இருந்தார்கள். கோசம்பியெல்லாம் தென்னக வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வரியில் சொல்லிடுவார். அவருடைய மொத்த இந்திய நாகரிகம் பண்பாட்டில் பார்த்தீங்கன்னா கிபி கிறிஸ்தவ ஆண்டுகளில் பின்னாடி சங்க இலக்கியம்னு சொல்லக்கூடிய இலக்கியங்கள் தொகுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு வரி தான் ஒட்டுமொத்த முற்கால தென்னக வரலாறுன்றதில் தமிழ்நாட்டு வரலாறுன்றது ஒத்த வரியில் முடிச்சிருப்பார். ஆர்.எஸ். சர்மா போன்றவர்கள் அவர்கள்லாம் கங்கை சமவெளியை தாண்டாதவர்களாக அந்த கங்கை சமவெளி மைய நோக்கிலான வேத கங்கை சமவெளிக்கான அதை சான்றுகள் அடிப்படையிலே நிறுவுவதற்கான வரலாற்று ஆய்வை தொடங்கினார்களே ஒழிய, இவையெல்லாம் ஏக இந்திய கண்ணோட்டத்தில் எழுதப்பட்ட வரலாறுகளாகத்தான் இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் செண்பகலட்சுமி வருகிறார். நன்கு நிறுவனமயமாக்கப்பட்ட இந்திய வரலாற்று எழுதுகளில், அதுவும் மார்க்சிய வரலாறு என்று ஒரு சமூக வரலாறு நிறுவனமயமாக்கப்பட்ட சூழலிலே அவர் தென்னகத்தை தனது ஆய்வு இலக்காக கொள்கிறார். ஏன்னா ஏனைய வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லோரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி அல்லது வேத பழமைக்கான சான்றுகளை தேடி அதில் வந்து அவங்க வந்து சிலவற்றை மறுத்தார்கள். தேசிய வரலாற்று ஆய்வாளர்களிடமிருந்து தங்களை முறித்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு சமூக வரலாறு என்பது அவர்களை வந்து கங்கை சமவெளி தாண்டாத வரலாறாகத்தான் இருந்தது. அப்படியான ஒரு சூழலிலே சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து போய் தென்னக வரலாறு தொடர்பாக ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வரலாற்றை எழுத வேண்டும், தொல்லியல் சான்றுகள் அடிப்படையிலே ஒரு ஒரு மெய்யான ஒரு வரலாற்றை எழுத வேண்டும் என்ற முயற்சியை தொடங்கியதிலே உண்மையிலே செண்பகலட்சுமி ஒரு முன்னோடி என்பதிலே நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவருடைய அப்படியான ஆய்வு, வட இந்திய ஆய்வு புலமை என்று செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலே அவர் தன்னுடைய ஆய்வையே எங்கே வச்சிருந்தாருன்னா தென்னகத்தை நோக்கிய வரலாற்று ஆய்வாக தான் இருந்தது. தென்னகம்ன்ற அவங்க சட்டகத்தில் பார்த்தா கூட அவங்களும் ஆனாலும் கூட அது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருந்தது. அப்படியான ஒரு சமூக வரலாற்றை எழுதுவதற்கு அவர் என்னென்னா ஒரு கடுமையான முயற்சி எடுத்திருக்கிறார். நீங்கள் 1970களில் நாம் பார்க்கணும். அவருடைய ஆய்வை இன்றைய தன்மையில் வைத்து நாம் என்ன பண்ண தேவையில்லை, எடை போட தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய புதிய சான்றுகள் கிடைத்திருக்கிறது, கருத்து மாற்றங்கள் நிறையா வந்திருக்கிறது. இன்றைக்கு வந்து சங்க இலக்கியம் பற்றிய ஆய்வாக இருக்கட்டும் அல்லது தமிழ்நாட்டினுடைய முற்கால வரலாறு தொடர்பாக நமக்கு நிறைய தொல்லியல் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன, பெருங்கற்கால பண்பாட்டு எழுத்துகள் கிடைத்திருக்கின்றன. அசோக எழுத்து முறைக்கு முந்தைய தற்சார்பான ஒரு எழுத்து முறையை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது என்ற ஆய்வு முடிவுகள் இன்றைக்கு வெளிவந்து விட்டது. ஆனால் அவர் காலத்திலே இத்தகைய தொல்லியல் சான்றுகள் வந்ததா என்று கேட்டால் அவர் காலத்தில் இப்படியான தொல்லியல் சான்றுகள்லாம் கிடைக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது கிடைத்த சான்றுகளை வைத்து அந்த ஏற்கனவே அங்கே செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்த இந்திய சட்டம், இந்திய வரலாற்றினுடைய ஒரு பகுதியாக தென்னக வரலாற்றை செண்பகலட்சுமி தன்னுடைய ஆய்வு நோக்கமாக எடுத்துக்கொண்டு அத்தகைய ஒரு ஆய்வு எழுத்து முறையை உருவாக்கி சென்றிருக்கிறார். குறிப்பாக அரசு உருவாக்கம் பற்றி, தென்னகத்தில் இருக்கக்கூடிய பக்தி இயக்கங்கள் பற்றி அவருடைய கருத்துகள், அதே போல் வந்து தமிழ்நாட்டிலே நகரமைப்பு தோற்றம் பற்றிய இங்கே உருவான நகரமைப்பு என்னவாக இருந்தது, அவற்றில் பல ஆய்வுக்குரியவை திருத்தப்பட வேண்டியவை. ஏன்னா இன்னைக்கு புதிய சான்றுகள் நமக்கு கிடைத்து விட்டது. இருந்தாலும் கூட இத்தகைய ஆய்வுகளுக்கு ஒரு முன்னோடியாக ஒரு முதல் அடியெடுத்து வைத்தவராக அவர்தான் இருந்தார். அவரை தழுவிதான் இன்றைக்கு பலர் இந்த ஆய்வுகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை ஒரு சுயமான வரலாறாக எழுத வேண்டும், இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட்ட ஒரு மெய்யான ஒரு வரலாற்றை எழுத வேண்டும் என்ற முயற்சியிலே இன்றைக்கு பலர் இறங்கி இருக்கிறார்கள். அப்படியான ஆய்வாளர்களிலே மூத்த ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஐயா பூங்குன்றன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அதே போல் அவரை தழுவி ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இளந்தலைமுறை ஆய்வாளராக தோழர் மோகன் குமாரமங்கலம் என்ற பாவல் பாரதி இங்கே வீற்றிருக்கிறார். அப்படியான ஒரு ஆய்வு முறையின் அடிப்படையிலே ஒரு புதிய ஆய்வை சமூக நோக்கிலே தமிழ்நாட்டினுடைய வரலாறு எழுதப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செண்பகலட்சுமியினுடைய நினைவேந்தலை தமிழ்நாட்டு வரலாறு தொடர்பான அல்லது வரலாறு தொடர்பான ஒரு மறு உரையாடலாக முன்னெடுக்க வேண்டிய நோக்கத்தின் அடிப்படையிலே மார்க்சிய படிப்போட்டம் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. அடுத்தடுத்து ஆய்வாளர்கள் இந்த பொருண்மை குறித்து, செண்பகலட்சுமியுடைய ஆய்வுகளுடைய தன்மையும் குறித்து, அதனுடைய இன்றைய காலத்திலே அதை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்தும் பேச இருக்கிறார்கள். அடுத்ததாக தோழர் பேசுவார்கள். எனக்கு பேச வாய்ப்பளித்த தோழருக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.